ரொம்ப சந்தோஷமா பாத்துக்குது பாருங்க. முன்னாடி நமக்கு செஞ்சுக்கிறதுக்கே நம்மளால முடியாது, எவ்வளவு காசு இருந்தாலும். இப்ப நம்ம பிறருக்குன்னு செய்யற அளவுக்கு காசு வருது இல்ல. கோயில் கட்டுறதுலாம் சாதாரண காரியமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு செலவாகும். ஆனா நம்ம மட்டும் 1 2 3ன்னு கட்டிட்டு வந்துட்டே இருக்கோம். புரியுதுங்களா? பிரபஞ்சம் கொடுக்குது, அதை சரியான இடத்துல பயன்படுத்தணுங்கிற, அவ்வளவுதான். அதே நேரத்துல காசே நோக்கமா போயிடக்கூடாது. நடுவுல பாருங்க, கோயில் கட்டுறதுக்கு காசு இல்லை, என்ன பண்றதுன்னு யோசிச்சு எல்லாரும் ஐடியா கொடுக்குறாங்க. இப்படியா இருந்தாலும் வேலைக்காகாது, இப்படியா இருந்தாலும் வேலைக்காகாது. நிறைய பேர் ஐடியா கொடுப்பாங்க. உள்ள எடுத்துக்கிறதா வேணாமா நம்ம முடிவு. புரியுதுங்களா? அதை எடுத்துக்க வேண்டாம், கோயிலை கூட நிறுத்திடலாம். புரியுதுங்களா? அதுக்காக சீடர்களை நிறுத்திடக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் ஞானம் அடையிறதை விட கோயில் கட்டுறது பெருசு இல்லை இப்படின்னு சொல்றாங்க. ஆனா வீடு கட்டுறதை விட கோயில் கட்டுறது பெருசு. இந்த இடத்துலதான் ஸ்டாண்ட் எடுக்கிறது. வீடா கோயிலானா முதல்ல கோயில், அப்புறம் வீடு. அதுல தெளிவா இருக்கு. ஞானமா கோவிலாங்கும் போது கோயிலை நிப்பாட்டிட்டு ஞானம் சொல்லிட்டு இருக்கு. புரியுதுங்களா? இங்க எல்லா ஞானியும் எங்க தவறிடுவாங்கன்னா இந்த இடத்துலதான் தவறிடுவாங்க. இதுதான் மாயையோட வேலை. எல்லாத்தையும் ஒரு இடத்துல போட்டு அழுத்தும். இன்னொன்னு, வர்றவங்களும் அனுபவத்தை கொடுப்பாங்க.
நம்ம நினைக்கிறோம் இலவசம் அப்படிங்கிறத நம்ம மதிக்கிறதே கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இலவசமா ரேஷன் கடையில அரிசி போடுறாங்க. இது ஏன் அவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? யாரும் மதிக்கல. மதிச்சிருந்தாங்கன்னா அதை எல்லாரும் வாங்கியிருப்பாங்க. எல்லாரும் வாங்கியிருந்தாங்கன்னா அது உயர்தர அரிசியாவே இருந்திருக்கும். இலவசமா படிப்பு கொடுத்தான், யாரும் மதிக்கல. இலவசமா மட்டும்தான் இருந்தது படிப்பு, யாரும் மதிக்கல. புரியுதுங்களா? அப்புறம் காசை மதிச்சான், காசு இருக்கிற இடத்துல நல்லா படிப்பு போகணும்னு சேர்த்தான். இன்னைக்கு படிப்பு கெட்டு போச்சு. இன்னைக்கு போய் உங்களை ரேஷன் கடையில போய் அரிசி வாங்க சொல்லல நான். அது நல்ல அரிசியோ கெட்ட அரிசியோ அது உங்களோட இது, உங்களுக்கு வேணா வாங்கிங்க, உங்களுக்கு வேணா விட்டுருங்க. ஆனா எல்லாரும் அன்னைக்கு வாங்கியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அது தரம் உயர்ந்திருக்கும். எல்லா பிள்ளைங்களும் அப்படியே படிச்சுட்டு இருந்ததுங்கன்னா, பிரைவேட்டை தவிர்த்து இருந்ததுங்கன்னா இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல் உருவாயிருக்காது. அதே மாதிரி புத்தர் கூவி கூவி ஃப்ரீயா ஞானத்தை கொடுக்கும் போது மதிச்சிருந்ததுன்னா இன்னைக்கு காசு வாங்கிட்டு எவனும் ஞானத்தை வித்திருக்க மாட்டான். புரியுதுங்களா? இப்ப மக்கள் மதிக்காததுக்கு ஏத்த மாதிரி வர்றவங்களும் அடாப்ட் ஆகி மாறிக்கிறாங்க, நல்லவங்க கூட மாறிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்புறம் ஒரு பழமொழியும் சொல்லிடுறாங்க, ஒரு ரூபானாச்சும் வாங்கிட்டு தாங்க கொடுக்கணும். இதை பகுத்தறிவு பேசணும் கூட ஒரு ரூபாய்க்கு அரிசி வித்துருக்காங்க. என்ன பயம் பாருங்க. புரியுதுங்களா? ஒரு ரூபா வாங்கிட்டு ஒண்ணும் ஆக போறது இல்ல, கொடுக்குன்னு ஆயிடுச்சு, இலவசமாவே கொடுத்துடலாம். ஆனா அந்த மக்கள் மைண்ட் செட்டு, அப்ப அந்த இடத்துல ஒரு ரூபா பிக்ஸ் பண்றது நான் மக்களுக்காக, அவங்க மனநிலை சரியில்லைங்கிறதுக்காக ஒரு ரூபா பிக்ஸ் பண்றாங்க. இப்படிதான் வர்றவங்க எல்லாம் ஞானம் கொடுக்கும்போது சும்மா கொடுத்தாலும் அந்த மக்களுக்கு புரியாது. இது யார் சொல்லுவா தெரியுமா? மக்களே சொல்லுவாங்க. இதுல என்ன பியூட்டினா, ஒரு குருட்ட சீடரே சொல்லுவாரு. அப்ப என்ன பண்றாரு, சீடர் தன்னை நல்லதுக்கு என்ன சொல்றாங்கன்னு ஏதோ ஒரு guru முடிவெடுத்துறாரு. பார்த்தா பணக்காரன் ஆயிடுறாரு. அட நல்லது தானே அப்படின்னு ஆயிடுச்சு. இங்கதான் வலை விரிக்கிறது மாய. ஒரு ரூபா தட்சணை போடுங்குது பாரு, இங்கதான் வலை விரிக்கிறது. குறைந்தபட்ச கட்டணம்னு வாய். அதுக்கப்புறம் அது மெல்ல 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 இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்க எல்லா இடத்துலயும் புரியுதுங்களா? குறைந்தபட்ச கட்டணம் எல்லாம் புரிஞ்சுங்க. எல்லாமே எடுத்தோடனே 10,000 ரூபாய் போடுறாங்களா? கொஞ்சம் பாருங்க. 500 ரூபா போட்டிருப்பாங்க, 200 ரூபா போட்டிருப்பாங்க, அப்புறம் 1000 ரூபான்னு இருப்பாங்க, அப்புறம் 4000 ரூபா வாங்குவாங்க, அப்புறம் 5000 ரூபா வாங்குவாங்க. ஒரு ரூபா வாங்கினா அது எங்க போய் நிக்கணும்? ஒரு கோடியில போய் தானா நிற்கும். புரியுதுங்களா? சரி, இது நின்றுடுச்சுல்ல, இங்க இவன் நிம்மதி கெட்டு போயிடும். யார் நிம்மதி? குருன்னு ஒருத்தன் வந்தான் பாருங்க, அவன் நிம்மதி கெட்டு போயிடும். குருங்கிறதே வேற சாமி, அது சர்வசாதாரணமா கிடக்கும். கீழே இருக்கும் மேலேயும் இருக்கும், ஒரே நேரத்துல. ஒரே நேரத்துல தொட முடியாத தூரத்துலயும் இருக்கும், ஒரே நேரத்துல சாதாரணமா தொடர தூரத்துலயும் இருக்கும். அதான் குரு. புரியுதுங்களா? தொட முடியாத தூரத்துல இருந்தா அது குரு கிடையாது. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கணும், அகிமா மகிமா. இருக்கிறதுலே ரொம்ப சின்னது, கேவலமானது. கேவலம்னா என்ன? ரொம்ப சின்னது. இருக்கிறதுலே ரொம்ப பெருசு, தொட முடியாத தூரம். புரியுதுங்களா? அப்படி அடியும் காணாதவன் முடியும் காணாதவன் இல்லை. அடி தொடர இடத்துலதான் இருக்கும், முடி தொட முடியாத இடத்துல இருக்கும். அப்படி பொருள். நீ அடியை தொட்டனா முடிய தொட்டுடலாம், கீழே விழுந்தனா மேல போயிடலாம். பணியாத யாரும் உயர்வை சந்திக்க முடியாது. வாதியாட்ட கொட்டு வாங்கினவன் தான் நாளைக்கு மக்களை அடிக்கிறது கூட லத்தி எடுக்க முடியும் இல்லையா? அப்ப இதெல்லாம் என்னது? படிய, அதான் கீழே பணியாம எந்த உயர்வும் கிடைக்காது. இதுதான் வாழ்க்கை. நம்ம எதை நோக்கி போறோம்? அதனால ஒரு குருவை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா உங்க சித்தாந்தத்தை புரிஞ்சுக்கணும். சும்மா நீங்க agthiyar போட்டோ போட்டுக்குவீங்க, மகாபாரதத்தை பத்தி புரிதலே இல்லாம இருப்பீங்க. அகத்தியருக்கே கோவம் வந்துரும். ஏன்னா agthiyar பாடல்ல மகாபாரதத்தை என்னவா சொல்லியிருக்காரு. இங்க பாருங்க, நான் மகாபாரதத்தை பத்தி பேசுறேன், கிருஷ்ணரை பத்தி பேசுறேன், ஆனா agthiyar என்ன சொல்லியிருக்காரோ அந்த சித்தாந்தத்துலதான் நான் இருக்கேன். மகாபாரதம் ஒரு கதைங்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட டவுட்டே இல்லை. நான் agthiyar சித்தாந்தத்துல போறேன். agthiyar மட்டும் சொல்லல, பாரதியாரும் சொல்லியிருக்காரு. பாரதியார் பாட்டுல என்ன வரும்னா அது நல்ல கதைன்னு சொல்லியிருக்காரு, உண்மைன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. ஈதனில் ரசம் புகுந்தார் போல அப்படின்னு அப்படின்னா உண்மை மாதிரி சொன்ன ஒரு பொய்ன்னு அர்த்தம்.
ஆனா உண்மை இருக்கு அதுல, அதை தான் கண்டுபிடிக்கணும். அப்ப என்ன சொல்றேன் நானு, கிருஷ்ணருங்கிறவரு நிஜ தோற்றத்துல போகரா இருந்திருக்கிறார். மூங்கில் ஃப்ளூட்டு இந்தியாவில செஞ்சது கிடையாது. மூங்கில இந்தியாவது கிடையாது. மூங்கிலுக்கு ராயல்ட்டியே யார் வச்சிருக்கிறா? சீனா தான் வச்சிருக்கிறா. நீங்க வேணா பாருங்க. அன்னைக்கு போன அன்னைக்கு ஐயா ஊருக்கு சிங்கப்பூருக்கு போயிருந்தேன், ஈஸ்வரன் ஐயாவுக்கு. அவர் ஒரு பார்க்ல கொண்டு போய் காட்டினாரு, மூங்கில் சீனான்னு போட்டிருந்து இல்லைங்க. அப்ப மூங்கில்னா அது சீனாவுடையது அப்படின்னு தான் பொருள். ஒண்ணு ஒண்ணும் சொல்லுவாங்கல்ல, லேண்ட் எந்த லேண்ட்ல இருந்தது, எந்த லேண்டுக்கு சொந்தமானது. ஆனா இன்னைக்கு வேப்ப மரத்துல இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டானுங்க அமெரிக்காக்காரங்க. அது வேற, அது மிளகா அரைக்கிறது, புரியுதுங்களா? அப்போ அவர் அங்க வாழ்ந்திருக்காரு. ஆமா வாழ்ந்திருக்காரு. அப்ப அங்க ஃப்ளூட் இருந்திருக்கு, அதை ஊதி இருக்கிறார், அதை கையில வச்சு ரசிச்சுட்டு இருக்காரு. அது அவர் அடையாளமா மாறி போச்சு ஒரு கட்டத்துல. அதுக்கான ஓவியமும் அங்க இருக்கு சீனாவில. bogar ஃப்ளூட் வாசிக்கிற மாதிரி, பொயாங்வே ஃப்ளூட் வாசிக்கிற மாதிரி இருக்கு. புரியுதுங்களா? அப்படியே பொயாங்வேக்கு கொஞ்சம் அப்படியே பட்டி பார்த்து டிங்கரிங்லாம் பண்ணி கிருஷ்ணரா மாத்திட்டாங்க. புரியுதுங்களா? அப்ப இங்க கிருஷ்ணரை பத்தி சொல்ல மாட்டாரு. நல்லா நீங்க agthiyar பாட்டை கேட்டீங்கன்னா புரியுதுங்களா? ராமர் பிறக்க வேணும், ராவணன் இருக்க வேணும் அப்படின்னு இப்படி டீட்டெயிலா சொல்லிட்டு தினம் தினம் பாடினார் பகையத்தானே பாடினார் பாரதங்கிற பேர்ல அப்படின்னு சொல்லுவாரு. அங்க கிருஷ்ணர் இழுக்க மாட்டாரு. இங்க ராமரை நல்லா கிளீனா இழுப்பாரு. புரியுதுங்களா? ஏன்னா கிருஷ்ணரை யார சொல்லிட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப அதை பத்தி பேசல, தன்னைய பத்தி சொல்லியிருக்காங்கிறத பேசுவாரா? ஆனா ராமருங்கும் போது மட்டும் இங்க சொல்லிட்டாரு. பரசுராமர் கேரக்டர் திருமூலரை வச்சு பாருங்க. எப்ப பாரு சிவலிங்கத்துல இருந்து கும்பிட்டுக்கிட்டே இருந்தவர், சிவலிங்கத்தை வழிபட்டுக்கிட்டே இருந்தவர், சிவலிங்கத்தை பத்தி பேசிக்கிட்டே இருந்தவர் கடைசி வரைக்கும் திருமூலர். சிவ சிவ என்ற தீவினை மாலும் அதெல்லாம் எதிர்ப்பார். புரியுதுங்களா? அப்ப சிவனை பத்தி மட்டுமே முழுசா வாழ்ந்தவர் திருமூலர். அப்படியே பரசுராமரோட பொருத்திப்பாரு, கரெக்டா இருக்கும். அவரும் அவர் யோக சுத்திரம் அட்டங்க யோகத்தை போட்டு உடம்பு எப்படி வச்சிருக்காரு, கட்டு மஸ்தா வச்சிருக்காரு திருமூலர். கரெக்டா இருக்கும். கோடாரியை மட்டும் கையில கொடுத்து முடிஞ்சு. வாமன agthiyar குள்ளம் ஒரு கொடையை கொடுத்துருங்க, முடிஞ்சு. ஏன் இந்த கதை? ஏன்னா யதார்த்தத்தை வழிபடக்கூடாதுங்கிறதுக்காக தான்.
சாதாரண மனுஷனா நீங்க கடவுளா பாத்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் கடவுளும் நாளைக்கு கிளைம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனாலதான் உங்களையும் கடவுளையும் தூரமா பிரிச்சு வைக்கிறதுக்கு நிறைய கதை, வேற ஒண்ணும் கிடையாது. இது ஒரு சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியில நம்ம எல்லாம் மாட்டிக்கிட்டு கடவுளை தூரம் வச்சுட்டு நான் கடவுள் கிடையாது, அவன் தான் கடவுள். அதுக்கும் ஒருத்தன் சொல்றான் துவைதம், அவன் அவன் தான், நீ நீ தான், நீ அவனா ஆக முடியாது, அவன் நீ ஆக முடியாது. அத்வைதம்னு ஒண்ணு இருக்கு, ஒண்ணுதான், வேற யாரும் ஆக முடியாது, அது ஒண்ணுதான். இன்னொன்னு இருக்கு மூணாவது, வசிஷ்ட வைத்தமா இன்னொன்னு இருக்கு. புரியுதுங்களா? இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் எதுக்கு என்ன பின்னப்பட்ட வலைன்னு வச்சுக்கோங்க, சிலந்தி வலை மாதிரி. உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு மேல ஒரு வலை போட்டிருக்காங்க. உண்மையை யாரும் கண்டுபிடிச்சிடக் கூடாது. நீங்க எதுவுமே வேணாம், மகாபாரதம் உண்மையா எது எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. மூச்சை கவனிச்சிருங்களேன், உருவ மத்திய கவனிச்சிருங்களேன். பரமாத்மாவில இருந்து இருக்கிறவன் எல்லாம் அலறி அடிச்சு உங்கள்ட்ட ஓடியாந்துருவான். நான் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன், இப்படிதான் இருக்கேன், இந்த ரூபத்துலதான் இருக்கேன் அப்படின்னு ஓடியாந்துருவான், உங்கள்ட்ட ஓடியாந்துருவான். நீங்க எங்கேயும் தேடி போக தேவையில்ல. அதை இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றாய் ஞானத்தால். புரிஞ்சுங்களா?